கல்பாக்கம் சதுரங்கப்பட்டினம் பகுதியில் முன்னாள் அமைச்சர் வளர்மதி அதிமுக நிர்வாகிகளை சந்தித்து தேர்தல் குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் கடந்த 19ஆம் தேதி நடைபெற்ற நிலையில் அதிமுக கழக செய்தி தொடர்பாளரும் முன்னாள் அமைச்சருமான ப வளர்மதி கல்பாக்கம் சதுரங்கப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள அதிமுக நிர்வாகிகளை நேரில் சந்தித்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். ஆலோசனையின் போது வெற்றி வாய்ப்பு எவ்வாறு இருக்கும் என்றும் தேர்தல் பணிகளை மேற்கொண்ட கழகத்தினருக்கும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவியுங்கள் என்று அதிமுக நிர்வாகிகளிடம் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம், மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆனூர் பக்தவச்சலம், கவிஞர் கலியபெருமாள், காதர் உசைன், அப்பாஸ் அலி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் ரேவதி, சாமிநாதன், காயத்ரி, தனபால் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் என பலர் உடனிருந்தனர்.